aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போது தரிசனம் செய்ய இருக்கின்ற ஆலயம் நீடாமங்கலம் ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த ஆலயம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் தினசரி நான்கு காலம் பூஜைகள் நடைபெறுகிறது. விழா காலங்களில் முழுவதுமாக நடை முழுவதுமாக திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு உதவும் வகையில் ஆலயம் சிறப்பாக செயல்படுகிறது. இங்கே வந்து பிரதோஷ வழிபாடுகள் எல்லா பிரதோஷ நாட்களிலும் மக்கள் கூட்டங்கள் வந்து அதிகமாக இருக்குது. பௌர்ணமி வழிபாடுகள், மாத சிவராத்திரி வழி வழிபாடும் இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. இது ஆலயத்தினுடைய முன்முகப்பு பகுதி. இந்த ஆலயத்துக்கு இரண்டு வாயில்கள் உள்ளன. ஒன்று கிழக்கே வர்ற கிழக்கிலிருந்து வரக்கூடிய ஒரு வாயில், தெற்கு பகுதியில் ஒரு வாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கீழ கோபுர வாசலின் வழியாக நேராக பிரதோஷ மண்டபமும் சுவாமி சன்னதியும் நேராக அமைக்கப்பட்டுள்ளது. வாருங்கள் ஆலயத்தினுடைய. இந்த மேற்கு கோபுர வாசலின் வழியாக அம்பாள் சன்னதி, விசாலாட்சி அம்பாள் சன்னதி உள்ளது. மேலே மேலே பார்க்கிறது காசி விஸ்வநாதர்.